இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சுறுசுறுப்பாக கற்றுக்கலாம், அடுத்து என்ன கற்றுக்கலாம் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். புதன் பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலுமே அதை பற்றி அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்க, நிறைய விஷயத்த சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்க. நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு நிறைய விஷயங்களை கற்று வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மிதுன ராசி என்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திற்கு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் பல கோணங்களில் ஆராய்ந்து சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஆலோசகர். அதே மாதிரி வாயு ராசியை சேர்ந்தவங்க. அதனால் சொந்த புதனுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாகவும் சகோதரத்துவத்துடனும் பழகக்கூடிய ஒரு இனிமையான ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. புதுமையை கற்றுக்கணும், புதுமையாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்திற்காக உதவி யாரும் கிடைக்கலையே அப்படின்னுங்கிற நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். கடன்லேயே போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி ஒரு நிம்மதியான ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட நகர்வு சிறப்பாக இருக்குது. ஏற்ற இறக்கமான பலன்களை தந்தாலும் கூட அவருடைய நகர்வு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். செவ்வாய் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். மனைவி பிள்ளைகளால் ஏதாவது ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மனைவிக்காக ஒரு நகை வாங்கலாம், ஒரு ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். வீடு கட்டுமான தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. குறிப்பாக கட்டட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மேன்மை தரக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதன் 10 மற்றும் 11ஆம் வீட்டில் இருக்கிறார். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் வேலை செய்கிற சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கெட்ட பேர் வாங்காத மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கெட்ட பேரும் வராது. சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு பெண்களால் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அரசாங்க ஊழியருக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஐடி ஊழியர்களாக இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் கணிசமான அளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு மேன்மை இருக்கும். அதே மாதிரி ஐடி ஊழியர்களுக்கு சேமிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன சண்டை, பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி பார்த்திங்கன்னா ஒரு சகஜ நிலை, ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி ஒரு நிதானமாக ஒரு முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சண்டையே வந்தாலும் கூட அடுத்த சில மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா சமாதானமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். புதிய தொழில் தொடங்கலாம், புதிதாக ஏதாவது முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை புதியில் ஏதாவது இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், தடைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. யாராவது முன்ஜாமீன் போட்டு எனக்கு பணம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மனைவி மூலிமா அல்லது மனைவி வழி உறவுகள் மூலிமா ஏதாவது நிம்மதி தர மாதிரி, நல்ல ஒரு ஆதாயம் வர மாதிரி ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு நிம்மதியை தரும். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியங்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேது பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அந்த பெரிய மனிதர்களோட ஆதரவு மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதிரி புதிய முயற்சியில் ஈடுபடுறவங்க ஈடுபடலாம். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் ஒன்று வர இருக்குது, அதனால் வர இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி என்பர்களே. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் தொழிலில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய கனவுகள் இந்த காலகட்டத்தில் நனவாகும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயத்திற்காக ரொம்ப போராடிட்டு இருந்திருப்பீங்க. அது போராடி போராடி பார்த்துட்டு என்னுடைய கனவு நிறைவேறல போங்க அப்படின்னு சொல்லி விட்டுருப்பீங்க. ஆனால் அந்த கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நெருக்கடியாக இருந்த ஒரு பிரச்சனையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்கி செயல்படுவீங்க. அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்குவீங்க. நினைத்த வேலையை இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ள குருவால் குடும்பத்தில் இருந்த அந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதேமாதிரி வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இந்த மாதிரி முயற்சி பண்ணனவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலை கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. பெரிதாக முதலீடு போட்டு விரிவுபடுத்துறதை விட சின்னதாக ஏதாவது முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய உழைப்பும் கொஞ்சம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் வெற்றியாக அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், இன்னும் மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.